இப்போ என்னென்ன டேக்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, பர்சனல் இன்கம் டேக்ஸ் வேறு தனியாக இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருக்குது.
ம் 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 ம்
ஸோ இதை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இங்கே உள்ள டாக்ஸேஷன் சிஸ்டம் என்ன? ஓகே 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 ஓகே
இங்கே மொத்தம் மூணே டேக்ஸ் தான். ஒன்று V A T, ரெண்டாவது Corporate Tax, மூணாவது எக்ஸைஸ். எக்ஸைஸும் மோஸ்ட்லி ட்ரேடிங்கில் உள்ளவங்க டொபாக்கோ, ஸ்வீட்னஸ், அது மாதிரி ட்ரிங்க்ஸ், இதுக்கு மட்டும் எக்ஸைஸ் டியூட்டி உண்டு.
ம் ஓகே ஓகே
இந்தியாவிலேருந்து இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஓனர் இங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா பிஸ்னஸ்லாம் லைசன்ஸ்லாம் ஆரம்பிச்சிடுறாரு.
ஓகே ம் ம் ம்
பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, விஏடியும் கார்பரேட் டேக்ஸையும் மிஸ் இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டு த்ரிஷோல்டுக்கு மேலே போனால் தான் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஓகே அப்படின்னு Okay
corporate income tax specifically அந்த லால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வர்ற இன்கத்துக்கும் ப்ராஃபிட்டுக்கும் எந்த டேக்ஸும் கிடையாது அப்படின்னு எக்ஸ்பிளிசிட்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே தேவையில்லை. துபாயில் எப்படியாவது தங்களுடைய ஒரு தொழிலை அமைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ் மக்கள் அதில் பேர் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அந்த ஆர்வம் ரொம்பவே வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அந்த ஆர்வம் சில நேரங்களில் தவறான முடிவை எடுத்து தவறான கன்சல்டேஷன் முறையில் தவறான கைடன்ஸ் முறையில் அவங்களுடைய ட்ரீமே பாதிக்கப்பட்டுட்டு வர்றதை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம கிளாரிட்டி பண்ணணும். இனிமேல் யூஏயில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு தமிழை நீங்கள் வரணும் அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு எஸ்டிமேட் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடர் வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மிஸ்டர் கரண் ரத்தினம் சாரை பற்றி. உண்மையிலே அமீரகத்தில் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தமிழ் தொழில் முனைவோர்கள் தங்க சொந்த நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற மாதிரியான ஒரு இடத்த ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு என்விரான்மெண்ட்டை ஃபீல் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே கம்ப்ளைண்ட்ஸை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய அட்வைஸை கேட்கறதுனால தான். அதிலும் முக்கியமாக கரண் ரத்தினம் சார் வந்து தொடர்ந்து நம்ம தமிழ் மக்களுக்கு இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஓவர் எஃபோர்ட்டாகவே எந்த அளவு முடியுமோ தன்னால் முடியுமோ அந்த அளவு வந்து டாக்ஸேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் கிளாரிட்டி பண்ணி அவங்களுடைய நிறுவனத்தை இங்கே நடத்துறதுக்கான உதவிகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம ஒரு கொஸ்டினை வந்து அவங்க கிட்ட வைக்க போகிறோம். சார், இப்போது நிறைய பேர் யூஏஈக்கு மூவின் ஆகி வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஸோ இங்கே மூவின் ஆகி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகுது. நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலும் இங்கே டேக்ஸே இல்லை.
ஆமாம். ம் ம் ம்
அதுக்கப்புறம் டேக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்போ Corporate Tax. இப்போ என்னென்ன டேக்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, பர்சனல் இன்கம் டேக்ஸ் வேறு தனியாக இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருக்குது.
ம் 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 ம்
ஸோ இதை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இங்கே உள்ள டாக்ஸேஷன் சிஸ்டம் என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் டேக்ஸ் இல்லை. அதனால தான் இங்கே வந்து முதலீடுகள் ஈர்த்துட்டே இருந்தாங்க. இப்போயும் ஈர்த்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஓகே
ஏன்னா வேர்ல்டுலேயே இங்கே தான் lowest tax still.
Okay okay ம் ஓகே
O E C D கம்பல்ஷனால இவங்க டேக்ஸ் போட்டிருக்காங்க, பட் ஸ்டில் லோயஸ்ட்.
இங்கே மொத்தம் மூணே டேக்ஸ் தான்.
Okay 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 ஓகே ம்
ஒன்று V A T, ரெண்டாவது corporate tax, மூணாவது எக்ஸைஸ். எக்ஸைஸும் மோஸ்ட்லி ட்ரேடிங்கில் உள்ளவங்க டொபாக்கோ, ஸ்வீட்னஸ், அது மாதிரி ட்ரிங்க்ஸ், இதுக்கு மட்டும் எக்ஸைஸ் டியூட்டி உண்டு.
ம் okay ஓகே
மற்றதுக்கு V A T, corporate tax எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸுக்கும் இது டெஃபினட்டாக வந்து.
ஓகே okay okay value same like நம்ம இந்தியாவில் ஜிஎஸ்டி அதே அதே மாதிரி தான்.
விஏடிங்கிறது ஒரு indirect tax, value added tax. நீங்கள் என்ன விற்கிறீங்களோ என்ன வாங்குறீங்களோ அதே மாதிரி தான். நீங்கள் வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறது சப்ளையரோ இல்லை கஸ்டமரோ சார்ஜ் பண்ணி கொடுக்கறது V A T.
Okay okay ஓகே
வேற கார்பரேட் டேக்ஸ்ங்கிறது கார்பரேட் இன்கம் டேக்ஸ். இப்போ for example Indians நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்தியாவில் இருக்கிற இன்கம் டேக்ஸ் மாதிரியே இங்கே கார்பரேட்ஸ்க்கான, கார்பரேட்னு சொல்கிறது not just for corporate, எல்லா லைசன்ஸ் ஹோல்டருக்கும் ஒரு மினிமம் த்ரெஷோல்டு இருக்குது.
okay okay ம் ஓகே okay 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 okay
த்ரெஷோல்டுக்கு மேலே அவங்க ப்ராஃபிட் பார்த்தாங்கன்னா அதில் நைன் பர்சன்ட் வந்து டேக்ஸ் கம்ப கண்டிப்பாக வந்து பண்ணணும்.
okay pay பண்ணணும். அது வந்து நம்ம கார்ப்பரேட் டேக்ஸ். ஓகே
இதில் நிறைய பேர் மிஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்து இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஓனர் இங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா பிஸ்னஸ்லாம் லைசன்ஸ்லாம் ஆரம்பிச்சிடுறாரு.
ஓகே
பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, விஏடியும் கார்பரேட் டேக்ஸையும் மிஸ் இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டு த்ரெஷோல்டுக்கு மேலே போனால் தான் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க,
ம் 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 ஓகே அப்படின்னு. ஓகே ஓகே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளைன்ஸை மிஸ் பண்ணுறது.
மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா விஏடிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் த்ரெஷோல்டு இருக்குது, ஆனால் கார்பரேட் டேக்ஸுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் த்ரெஷோல்டுங்கிறது கிடையாது.
ஓகே ஓகே
இந்த மூமெண்ட் லைசன்ஸ் பண்ணினோன்னா வித்தின் த்ரீ மந்த்ஸுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்கிறது இன்னை வரைக்கும் ஆஸ் ஆஃப் டுடே நம்ம பேசிகிட்டு இருக்க நிறைய பேருக்கு இன்னும் தெரியவே இல்லை.
ம் ஓகே ஓகே ம் ம் okay, that's good, that's good thing.
அது அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன்.
அதே மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இங்கே வராரு. ஓகே, இப்போ ஒரு இண்டிவிஜுவல் வராரு, அவர் இங்கே பிஸ்னஸே பண்ண போகிறதில்ல.
ம் ம்
என்கிட்ட பணம் இருக்குது, நான் இங்கே வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறேன், அந்த ப்ராப்பர்ட்டி மூலியமாக எனக்கு ஒரு கோல்டன் விசா கிடச்சிருது, நான் இங்கே பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இவருக்கு இவர் ஏதாவது இங்கே டேக்ஸ் பே பண்ணணுமா?
நோ, இண்டிவிஜுவல் ஸ்பெஷலாக இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்துட்டிங்கன்னா நீங்கள் சொல்ல மாதிரி இண்டிவிஜுவல் எதுக்கு வராங்க, ஒன்று ப்ராப்பர்ட்டிலேயோ இல்லை வேறு எதுலையோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே ஓகே
ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு விஏடியும் கிடையாது. If it is a residential property, commercial property இருந்தது தான் V A T உண்டு.
ம் okay ம் Okay
corporate income tax specifically அந்த லால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வர்ற இன்கத்துக்கும் ப்ராஃபிட்டுக்கும் எந்த டேக்ஸும் கிடையாது அப்படின்னு எக்ஸ்பிளிசிட்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே தேவையில்லை. அது உண்மையிலேயே ஒரு சூப்பர் டாப்பர் பெனிஃபிட் இல்லையே?
டெஃபினட்டாக அதனால தான் வந்து இன்னும் ரியல் எஸ்டேட் வந்து யூஏஇயில் இன்னும் பூம் ஆகிட்டே இருக்குது.
டெஃபினட்டாக பூம் ஆகி போயிட்டே இருக்குது. எஸ் கைஸ், இங்கே உள்ள டாக்ஸேஷன் சிஸ்டத்தில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய சிம்பிளான திங்ஸ் இதுதான். இது நாங்கள் கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஓவர் வியூவாக தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இன்னும் டெப்த்தாக பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த கன்சல்டேஷனை எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எங்களை நம்பர்ஸை காண்டாக்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் ஃப்ரீ கன்சல்டேஷன் கூட எடுக்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இப்போயே ஸ்மார்ட் பிரதர்ஸினுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டேக்ஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் போய் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதோட ஆன்சர் வரும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க.